ஜட்ஜஸ் வந்து எல்லா ஜோடிகள்கிட்டையும் கேட்குறாங்க, உங்களுக்குள்ளே சண்டை வந்தால் யார் முதல்ல சாரி கேட்பா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து ரவி சொல்கிறாரு, நான் தான் சார் இவள்கிட்ட போய் சாரி கேட்பேன் சுருதிக்கிட்ட, அவள் ஒரு நாள் ஒத்துக்க மாட்டா செஞ்ச தப்பு அப்படிங்கிறாங்க. அப்புறம் மனோஜ் சொல்கிறாரு, எங்களுக்குள்ள சண்டையே வராது அப்படிங்கிறாரு. ரோ முத்துவும் மீனாவும் சொல்கிறாங்க, எங்களுக்கு அப்பப்போ சண்டை வராத நாளே இல்லை சார், சண்டை வரும், ஆனால் நாங்கள் வந்து சாரியெல்லாம் கேட்டுக்க மாட்டோம், அப்படி இப்படி இது பண்ணிக்குவோம், இதில் என்ன சார் இருக்குது அப்படின்னு நாங்கள் நான் வந்து அவருக்கு நல்ல சாப்பாடு செஞ்சு போடுவேன், அதை சாப்பிட்டு அவர் பேச ஆரம்பிச்சிருவார், எங்களுக்கு சண்டை வந்து நாங்கள் சாரி கேட்டுக்கிட்டுலாம் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து ஜட்ஜஸ் வந்து சொல்லிடுறாங்க, முடிவை சொல்கிறாங்க. முடிவை சொல்லும்போது சொல்கிறாங்க, சண்டையே வ வராமல் இருந்தால் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் எதையோ மறைக்கிறாங்கன்னு அர்த்தம். அதாவது பொண்டாட்டி புருஷன்கிட்டையும் புருஷன் வந்து பொண்டாட்டிக்கிட்டையும் எதையோ மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி வந்து ரொம்ப அப்படியே காண்டாக உட்காந்துருக்கு, கோவமாக உட்காந்துருக்கு, திரு திருன்னு முழிக்குது. அப்போ மனோஜுக்கு ஒன்றுமே புரியலை, திரு திருன்னு முழிக்குது, மனோஜும் முழிக்குது. இப்போ முத்தும் மீனாவும் வின் பண்ணிடுறாங்க. அதை ஜட்ஜஸ் வந்து சொல்கிறாங்க, மீனா வந்து வெகுளித்தனமாக யதார்த்தமாக பேசிட்டாங்க, என் வீட்டுக்காரர் குடிப்பார், என் வீட்டுக்காரர் வந்து இப்படி தான் நடப்பார், அவர் ஒரு காலத்தில் ரவுடியாக இருந்தார், அவரை ஏற்றுக்கிட்டு நான் வாழ்க்கையை ஆரம்பிச்சிட்டேன், இப்போ அவர் திருந்தி நல்லா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை அப்படியே சொல்லிட்டாங்க. அவங்க எதையுமே மறைக்கலை. அதனால் வின் பண்ணுறது முத்துவும் மீனாவும் தான் சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்கிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே வீட்டுக்கு போன மனோஜும் ரோஹிணியும் போகிறாங்க. அதை கண்டுட்டு விஜயா இங்கே ஆரத்தியெல்லாம் கரைச்சி வச்சுக்கிட்டு, பெண் நீ வந்து ஜெயிச்சிட்டியாடா மனோஜ், வா வா உனக்கு தான் ஆரத்தி கரைச்சி வச்சுக்கிட்டு, இல்லைம்மா நான் ஜெயிக்கலம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ரவியும் சுருதியும் வர்றாங்க. அப்போ நீ தள்ளுடா அப்படின்னு சொல்லிட்டு, ரவி நீ தான் ஜெயிச்சியா, வா வா, நான் ஜெயிக்கலம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே மேலத்தாளத்தோட முத்துவும் மீனாவும் வர்றாங்க. பார்த்துட்டு நீ ஏன்டா இங்கே வர, அண்ணன் தாம்மா ஜெயிச்சிச்சு, முத்து தாம்மா ஜெயிச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயாவுக்கு வந்து முகம் சுண்டி போயிடுது. அங்கேருந்து மீனாவோட அம்மா வர்றாங்க, சீதா வருது. ஆமாம், பெரிய கருவேப்பிலை மாதிரி உள்ளவங்கெல்லாம் இவங்க ஜெயிச்சிடுறாங்க, கருவேப்பிலையும் வேணும் நான் அத்தை குழம்புக்கு வந்து போட்டால் தான் வாசனையாக இருக்கும்னு சீதா சொல்கிறாங்க. இதை கேட்டு நீ எல்லாம் பேசுகிற நிலைமைக்கு நான் வந்துட்டேன் பாரு அப்படிங்கிறாங்க. இங்கே வந்து இவர் முத்து வந்து அண்ணாமலைக்கிட்ட சொல்கிறாரு, ஆசீர்வாதம் பண்ணுப்பா, இந்தாப்பா பணம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அந்த அட்டையை கொடுக்குறாரு, அவங்க கொடுத்த செக் அட்டையை. அதை பார்த்துட்டு அண்ணாமலைக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. முத்து என் பேரை நல்லா நீ காப்பாற்றிட்டடா அப்படிங்கும்போது, இல்லைப்பா நான் உன் பேரை காப்பாற்றலப்பா, உன் பேரை காப்பாற்றினது மீனா தாப்பா, எப்படியெல்லாம் என் கூட இருக்கிறா அப்படிங்கிறதுக்கு வந்து என்கிட்ட சொல்லிட்டாப்பா அப்படின்ட்டு அங்கே வச்சு சொன்னாப்பா, எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு ஆயிடுச்சுப்பா, இனிமேல் நான் நல்லவனாக இருந்து இது பண்ணணும்ப்பா அப்படிங்கும்போது, நீங்கள் இப்படியே இருங்க, நீங்கள் நல்லவனாகலாம் திருந்தவனா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சத்தம் போடுறாங்க.
இதை பார்த்துட்டு ரோஹிணியும் மனோஜும் வந்து அப்படியே கடுகடுன்னு இருக்கிறாங்க. முத்துவையே பார்க்குறாரு மனோஜ். ஆமாப்பா உன்கிட்ட ஒரு சந்தேகம் கேட்குறப்பா. என்னப்பா இப்போவும் உனக்கு சந்தேகமா? இப்போ தான் நீ வின் பண்ணிட்டு வந்துட்டீல, அப்புறம் ஏன்டா என்னடா சந்தேகம் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இல்லைப்பா அங்கே சொன்னாங்க, மேடையில் சொன்னாங்க, அந்த ஜட்ஜஸ் சொன்னாங்க வந்து புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை வரலண்டா, புருஷனோ பொண்டாட்டியோ ரெண்டு பேர்லேயும்
எதையோ அவங்க வாழ்க்கையில் மறைக்கிறாங்கன்னு சொன்னாங்கப்பா, அது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து அண்ணாமலைக்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, அவங்க சொன்னது உண்மை தாண்டா, புருஷனோ பொண்டாட்டியோ ரெண்டு பேருமே வாழ்க்கையில் சண்டை போடலண்டா, புருஷன் வந்து பொண்டாட்டிக்கிட்ட எதையோ மறைக்கிறா, பொண்டாட்டிக்கு பொண்டாட்டி வந்து புருஷன்கிட்ட எதையும் ம மறைக்கிறாங்கடா, புருஷனும் மறைக்கிறான் அதே மாதிரி அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டுட்டு மனோஜ் ரோஹிணியும், அப்பா என்னப்பா பேசுகிற, எங்களுக்கு எங்களுக்கு இடையில ரெண்டு பேருக்கு சண்டை வரலண்டா நாங்கள் ரெண்டு பேரும் மறைச்சிக்கிறோன்னு அர்த்தமா அப்படின்னு கேட்கும்போது, நான் உங்களை சொல்லலைடா, உங்களுக்கு சண்டை வரலண்டா நான் என்னென்ன பண்ண முடியும், நான் உங்களை சொல்ல பொதுவாக நட நடக்கிறத சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே எல்லோரும் சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ விஜயாவுக்கு வந்து ரொம்ப இது தாங்கலை, கோவம் தாங்கலை. நம்ம புள்ள ஒன்று ரவி ஜெயிப்பான் இல்லை மனோஜ் ஜெயிப்பான்னு பார்த்தோம், ரெண்டும் கூமுட்டை தோற்றுட்டு வந்து நிற்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சுருதி வந்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா ரொம்ப உங்களுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள் மீனா, கங்க்ராட்ஸ் மீனா, நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க பார்த்தீங்களா, அதுதான் எங்கேயுமே தைரியமாக இருக்கணும் மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. சுருதி உங்களுக்கும் thanks, நீங்கள் எனக்கு வந்து அங்கே இருந்துக்கிட்டு என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, கைத்தட்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சுருதி மீனாக்கு வந்து எப்போ எப்போ பேசுகிறாங்களோ அப்போல்லாம் கைத்தட்டி அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இதை மீனா கவனிச்சுக்கிட்டு இருந்துட்டு தான் சொன்னாங்க, ரொம்ப thanks சுருதி உங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது, அதனால் என்ன மீனா நம்மெல்லாம் ஒன்று தானே அப்படிங்கிறாங்க. அங்கேருந்து இடையில வந்து ரோஹிணி, ஆமாம் ஆமாம் இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும், இவங்க படிக்கவே இல்லை, அங்கே வந்து வின் பண்ணிட்டாங்க, நார்மலாக கேட்குற கொஷின் தானே கேட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. அதுக்கு உடனே சுருதி சொல்கிறாங்க, உங்களுக்கு கூட அது தெரியலையே ரோஹிணி, நீங்கள் ஏன் அடுத்தவங்களை எப்போ பார்த்தாலும் மீனாவையே டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் எதுக்கு வந்தீங்களோ அந்த வேலையை பார்த்துட்டு போங்கன்னு மூஞ்சில் அடித்த மாதிரி சுருதி வந்து ரோஹிணி கிட்ட சொல்லிடுறாங்க. உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் சுருதி இந்த மாதிரி பேசுகிறீங்க, அப்புறம் ஏன் நீங்கள் எப்போ பார்த்தாலும் மீனாவையே டார்கெட் பண்ணுறீங்க, போங்க உங்கள் வேலையை பார்த்துட்டு அப்படிங்கிறாங்க. இங்கே எப்போதும் போல் அவங்கவுங்க வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, இது ரோஹிணி வாங்கின கடங்கார பேங்கு கடங்காரவங்க இங்கே பார்லருக்கு வர்றாங்க. பார்லரில் மீ ரோஹிணியை தேடி வந்தோன்னே அவங்க இங்கே வரலங்க, இன்னும் வேலைக்கு வரலன்னு சொல்லிடுறாங்க. அவங்க அந்த கடையில் இருப்பாங்க, அவங்க கடை ஃபர்னிச்சர் கடை வச்சுருக்காங்க, அங்கே இருக்காங்க போய் பாருங்கன்னு சொல்லும்போது இவங்க ஃபர்னிச்சர் கடை நம்பரை வாங்கிட்டு அட்ரஸையும் வாங்கிக்கிட்டு அங்கே போகிறாங்க. பேங்க் ஸ்டாஃபு ஃபர்னிச்சர் கடைக்கு போகிறாங்க. போயிட்டு, நீ ரோஹிணியோட புருஷன் தானே? ஆமாம், எந்த பேங்கில் கொள்ளடிச்சு இந்த கடையை வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நாங்கள் பேங்கில் கொள்ளடிச்சோம் மாமா, நீ யார் அப்படிங்கும்போது, என்ன என்னைய தெரியலையா எங்களை உனக்கு, ரோஹிணி எங்கள்கிட்ட கடன் வாங்கினான்னு சொல்லிட்டு ஒன்று ஒரு நாள் ரோட்டில் பிடிச்சோம்ல உங்கள் ரெண்டு பேரையும், அவங்க தான் நாங்கள் எங்களுக்கு கடன் கொடுக்க உங்களுக்கு வக்கு இல்லை, நீங்கள் வந்து ஃபர்னிச்சர் கடை வச்சுருக்கிறீங்களா, ஒழுங்கு மரியாதையாக கணக்கை தீரு அப்படிங்கும்போது ரோஹிணி அங்கே வந்துடுறாங்க. என்ன என்ன சார் அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் உனக்கு கொடுக்க பணம் கொடுக்க வக்கு இல்லை, நீ வந்து பெரிய ஃபர்னிச்சர் கடை வச்சுருக்கிறியா, முதல்ல எங்களுக்குள்ள கணக்கு வழக்க தீரு, அப்போ தான் நாங்கள் இங்கேருந்து கிளம்புவோம்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்து உட்காந்துடுறாங்க.